Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 26/5/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி 25/5/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 25/5/2025ஓட சமுர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 4 4க்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 50 48, அதாவது 048. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 0 மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் ஏ போர்டில் கிளியராக 0 பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் 0 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் சி போர்டில் 8 மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, சி போர்டில் 8 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான வாழ்த்துக்கள். சிங்கிள் போர்ட்லேயே ஏ போர்டும் பாஸ் ஆகிடுச்சு, சி போர்டும் பாஸ் ஆகிடுச்சு. செஸ்ட்டு பி போர்டு மட்டும் 4ன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்துருக்கலாம். அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள் 0 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி. நண்பர்களே, ஆல் போர்டில் 0 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏபி பாருங்கள், ஏபியில் 0 4 முழு வெற்றி எடுத்தாச்சு நண்பா. நண்பர்களே, ஏபியில் 0 4 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்கள், 3 டிஜிட்டில் பாருங்கள், 3 டிஜிட்லும் கிளியராக பார்த்தீங்கன்னா 0 40ன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 48. சி போர்டு மட்டுமே 8ன்னு கொடுத்துருந்தா கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்துருக்கலாம். அதே போல் 148 கொடுத்துருந்தோம், 148 கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 048. ஏ போர்டு மட்டுமே 0ன்னு கொடுத்துருந்தா இதுவும் முழு வெற்றி எடுத்துருக்கலாம். 148 கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒரே நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. 0 1க்கு பதிலாக 0 கொடுத்துருந்தா முழு வெற்றி. அதே போல் 0 40 40ன்னு கொடுத்துருந்தோம், 48ன்னு கொடுத்துருந்தா இது ஒரு வெற்றி தான். பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சி போர்டு மிஸ் ஆகிடுச்சு, இதில் ஏ போர்டு மிஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, இப்படி தான் கிளியராக வின்னிங் நம்பராக நம்ம சேனலில் Sharp Mind Tamizha சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பண்ணால் ஆல்னு வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். சரி, 26/5/2025 கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க நண்பர்களே. 25ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50 48. நண்பர்களே, 26/5/2025 Bhagyadhara company Bhagyadhara company draw number பார்த்தீங்கன்னா 4. பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 4க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 1 அல்லது 5. ஏ போர்டில் 1 அல்லது 5. பி போர்டு பார்த்தீங்கன்னா 6 அல்லது 9. சி போர்டில் 2 அல்லது 7. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் A B C, A board 1 5, B board 6 9, C board 2 7. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா 1 அல்லது 5, 1 அல்லது 5 கண்டிப்பாக வரும் நண்பா. கெஸ் பண்ணிட்டு வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தோம்னா ஏபி போர்டில் 19, ஏபியில் 19, 85 47. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 36 65 72. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 22 55 77. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டில் 59, 2 டிஜிட்டில் 59 கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பரில் 859 8 598 985. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 859 598 985. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் பார்த்தலாம். 3 டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதிக்கான பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் 4க்கான 3 டிஜிட்டல் கெஸ்ஸிங்கில் ஏபிசி போர்டு ஏபிசி போர்டில் 597, 597, 139, 462. அடுத்தது பார்த்திங்கன்னா 735, 943, 068. அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா 342, 956, 020. நண்பர்களே, 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 26ஆம் தேதிக்கானது 597, 139, 462, 735, 943, 068, 342, 956, 020. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அடுத்தது பார்த்திங்கன்னா 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தாலும் 4 டிஜிட் நம்பர் பார்த்திங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A, B, C, அதில் பார்த்திங்கன்னா டி போர்டு. நண்பர்களே, கண்டிப்பாக கம்பல்சரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. டி போர்டில் கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.